இந்த கடந்த நான்கு ஆண்டுகளா திமுக அரசு மத்திய அரசோட மோதல் போக்கிலே தான் இருக்கு. இப்போ அடுத்த எலெக்ஷனே வந்துட போகுது. இப்படி இருக்கிற நேரத்தில் தமிழகத்தினுடைய நிலை எப்படி சார் இருக்கு?
தம் தமிழக தமிழக மக்களுடைய நிலை நான்காண்டு காலம் பரிதாபமான ஒரு சூழ்நிலை. தெரியாமல் ஓட்டு போட்டு விட்டார்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு மிகவும் வருத்தப்பட்டு இந்த கிராம மக்கள் கூட ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்தில் எலிக்கி ஒலிக்கின்ற எதிரொலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழகம் முழுவதும் எதிரொலிக்கும்.
சார், இப்போ வந்து நேற்று வந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து வந்து மனோஜ் பாண்டியன் வந்து அதிமுக லஞ்சாரு.
ஆ விட்டு விட்டு போகலாம் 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 போகலாம்
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக பாஜக கைப்பாவையா இருக்குன்னு சொல்றாரு.
அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும் நீங்கள்.
சார், இப்ப அதிமுகல குடும்ப அரசியல் நிலவுதுன்னு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார்.
வாங்க போகலாம்.
அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. தலைநிமிர தமிழனின் பயணம் நாமக்கல்லில் பன்னிரெண்டாவது நாள் நிகழ்ச்சி முடித்து இன்று காலை ஊனா ஊனாங்கால்பட்டி என்கின்ற கிராமத்தில் கிராம சபை கூட்டத்தை நடத்தினோம். கிராம சபையில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமானது இங்கு சிப்காட் வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம், பெருந்துறையிலே ஏற்கனவே ஈரோடு மக்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டு அங்குள்ள நிபுணர்கள் குழு வந்து இங்கே வேண்டாம் என்று சொல்லியும் இங்கே சிப்காட் வருவதாக மக்கள் அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பகுதியைச் சார்ந்த அமைச்சர் மதுவேந்தன் அவர்களுக்கு பக்கத்திலே இடம் இருப்பதாகவும் அந்த இடத்தில் விற்பதற்காக அவர் முயற்சி செய்கிறார், அங்கே சிப்காட் தேவையில்லை என்று விவசாய பெருமக்கள் பெரிதும் விரும்புகிறார்கள். அதை தமிழக அரசாங்கம் செவி சாய்க்க வேண்டும். முதலமைச்சர் அதை கருத்திலே கொண்டு அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக உங்கள் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இங்கே கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்கிறது. அங்கே சிறைச்சாலையும் தொழு தோல் தொழிற்சாலையும் வேண்டாம் என்று சொல்கிறார். அதையும் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். பல்வேறு கோரிக்கைகளை விவசாய பெருங்குடி மக்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதி மக்கள் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று கேட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.